இயக்குனர் எஸ் சாம் இயக்கத்தில் எம் ஆர் மோஷன் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கும் திரைப்படம் யோலோ. இப்படத்தில் புது நடிகர் நடிகைகள் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இந்த பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் இயக்குனர் அமீர், படவா கோபி, லொள்ளு சபா ஜீவா மற்றும் சுப்பிரமணிய சிவா கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
First of all, it's very honour, like என்ன சொல்கிறது, த கெ கெஸ்ட் ஆஃப் ஆனர்ஸ் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா it's important for us to get people into this field. அதுதான் ரொம்ப முக்கியம் இங்கே. நான் வந்து எனக்கு வந்து சினிமாங்கிறது வெரி நியூ. நான் ஒரு educationist. I'm not belong to this field, but I was a jury for Golden Globe, Academy Award. So அதுதான் என்னோட ஜேர்னி. ஸோ எப்பொழுதுமே நான் வந்து வெளியேந்து தான் பார்த்துருக்கேன் படத்தை. படத்தை ப்ரிப்பேர் பண்ணுறது, ப்ரொடியூஸ் பண்ணுறதுலாம் நான் பார்த்தது கிடையாது. When it comes for award ceremony, I sit as a jury and I have seen those things. அதுதான் எனக்குள்ள ஒரே எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறம் as a teacher, I act as a a lot with parents, students. அந்த மாதிரி தான் எனக்கு ஆக்டிங்னு தெரியும். First of all, is a very important, I want to thank whoever comes here, particularly Ameer sir. He's a exceptional person for preciseness and you know perfectionist. Thank you very much, sir, because uh, Sam start பண்ணது உங்களோடது uh, உங்களோட. ஸோ அவர் நிறைய சொல்லியிருக்காரு. அடுத்தது ரமன் சார் is a excellent மென்டர்னு நான் யாருக்கு இவங்க யார் கூடயும் ஒர்க் பண்ணதில்லை. ஆனால் இவங்க சொல்கிறத கேட்டு தான் நான் வந்து, ராம் ஆல்வேஸ் சேஸ் that அவங்கள்ட்ட நீங்கள் உட்காந்து கேட்டிங்கன்னா தெரியும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு அவர் கிளியராக சொல்லுவார் அப்படின்னு. And thank you very much. And also Dilli Babu sir இங்கே இல்லை, he's a pillar for Dev. And also Sakthi sir for coming here, thank you very much for that. And also Sasikumar sir, G V Prakash எல்லாம் இதில் ஷெட்யூலில் இருக்கிறனால அவங்களால வர முடியல. பட் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஏன்னா இந்த இந்த ஃபீல்டில் வந்து monetary is one part, another thing is like blessing and care is most important thing, because see, monetary இருக்கிறவன் கொடுப்பான், லைக் இருக்கிற ஒரு ஒருத்தன் தான் கொடுக்க முடியும். பட் கேரிங்கும் பிளெஸ்ஸிங்கும் நீங்கள் நல்லா இருக்கும்போது நல்லா இல்லாத போது தான் அது வேணும். ஸோ அந்த பிளெஸ்ஸிங் கொண்டு வந்து கொடுத்து சேர்த்ததுக்கு தான் I want to be very thankful to all these gentlemen and also media people. எங்களை மாதிரி ஆளுங்களாம் வந்து, see, being a teacher, it is very important for me to give chances to my kids. So நாங்கள் அப்படி தான் எதிர்பார்ப்போம் when we go into the school, when we run a school. இதுதான் எங்களோட வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சான்ஸ் கொடுக்கணும். If if there is no chance, if there is no opportunity, you can't expect the creativity. So that is what I want to make it clear. When this project came to me, இது என்கிட்ட வரும்போது கேட்டேன் படத்தை கே ப- ஸ்டோரி கேட்டேன். யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ்க்கு when when we are talking about youngsters, ஏன்னா இப்போ எல்லாருமே ஒரு ஹீரோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா above thirty, above thirty five, above forty அப்படி ஹீரோவாக இருக்காங்க. நம்ம எப்போ தான் சான்ஸ் கிடையாது. Very few people taking risk for these youngsters. As a teacher, I can take risk because you're all my kids. And also இந்த மாதிரி பெரிய டேலண்ட் பீப்புளேருந்து இவங்க வராங்க, skillful people. So I thought that it is the right time for me to give a chance to other people. And இது வந்து என்னோட பார்ட். அடுத்த பார்ட் என்னன்னா உங்களோட பார்ட், மீடியா பீப்புள். நான் வந்து எவ்வளோ like, I won't say this is as a risk because people call this is as a risk. I I don't see as a risk. It's something we are producing a opportunity for people. அது வந்து நல்லாவும் முடியும், நல்லா முடியாமல் போகலாம். பட் யாராவது ஒரு ஆள் வரணும் வெளியே, இவங்களுக்குலாம் சான்ஸ் கொடுக்குறது. That is the whole thing. When I don't want to talk about the product, இப்போ ப்ராடக்ட்டை பற்றி நான் பேச விரும்பல. ஏன்னா வந்து uh, அது வந்து ஒன்ஸ் க்ரியேட் ஆனோன்னு I want you all to talk the product. So இப்போ வந்து I want to thank everyone. இப்போ as I said before, guest of honours and also the media people. So I I hope that you will take this further. அதுக்கப்புறம் டெக்னீஷியன்ஸ் ப்ராசஸ்ன்னு பார்க்கும்போது சாமும் ராமும் வந்து என்கிட்ட பேசும்போது they were very clear with what they want to do. So டெக்னீஷியன்ஸ்லாம், thank you very much for accepting this. And once again, நான் ரொம்ப நேரம் எடுக்க விரும்பல. Thank you very much for coming. And யோலோனா என்னென்னா you only live once. So அதுதான் அந்த படம். So you will see what is that after few days or few months. Thank you very much.